இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியில் மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சினூடாக அமைக்கப்பட்ட மகாத்மா காந்திபுரம் இன்று பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டதுடன் உறுதிப்பத்திரங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே நாடாவை வெட்டி வீடுகளை மக்களிடம் கையளித்ததுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவிலிருந்து காணொலியினூடாக விசேட உரையாற்றியிருந்தார். அமைச்சர் பழனி திகாம்பரம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அமைச்சர்களான கயந்த கருணாதிலக, நவீன் திசாநாயக்க, ரவூப் ஹக்கீம், இந்திய உயர்ஸ்தானிகர் தரஞ்சித் சிங் சந்து, நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் திலகராஜ், வேலுக்குமார், அரவிந்தகுமார் ஆகியோருடன் மத்திய மாகாண சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கைக்கு விஜயம் செய்த பிரதமர் நரேந்திர மோடி இந்திய அரசாங்கத்தினால் முதல் கட்டமாக அமைத்துக் கொடுக்கப்பட உள்ள நாலாயிரம் வீடுகளுக்கு அப்பால் மேலதிகமாக பத்தாயிரம் வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்படும் என கூறியிருந்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் மேலதிக வீடுகளை நிர்மாணிப்பதற்கான இருநாட்டு புரிந்துணர்வு உடன்படிக்கை மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சர் பழனி திகாம்பரம் அவர்கள் மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் தரஞ்சித் சிங் சந்து ஆகியோருக்கிடையில் கைச்சாத்திடப்பட்டன.
The agreement between the
Mahatma Gandhipuram කියන්නේ මහත්මා ගාන්ධි මැතිතුමා ලංකාවට ආවම වතු
மகாத்மா காந்தி இலங்கைக்கு வந்த காலத்தில் மலையக மக்கள் மீது விசேட கவனம் செலுத்தினார். அதன் நினைவாக இன்று மகாத்மா காந்தியின் பெயரால் டன்சினன் தோட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்திய வீடமைப்பு கிராமத்திற்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இன்று தோட்ட மக்களுக்கு சொந்தமான நிலத்தில் தனி வீடு உள்ளது. அவ்வீட்டுக்கு தனியான சுத்தமான குடிநீர் திட்டமும் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இலங்கையில் ஏனைய மக்களைப் போல வாழக்கூடிய உண்மையான இலங்கையர்களாக உரிமை பெற்றுள்ளார்கள். இந்த நாட்டில் அனைவருக்கும் கிராமம் என்ற மையம் அமைத்துக் கொடுக்கப்படும். அந்த வகையில் அனைத்து சமூகங்களிலும் கிராமங்களிலும் வாழக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். பெருந்தோட்ட பகுதிகளை கிராமமயமாக்குவதற்கு அமைச்சர் திகாம்பரத்துக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்கப்படும். சிலர் கிராமங்களை இல்லாதொழிக்க கம்பிரலி எனும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதாக தெரிவிக்கின்றனர். ஆனால் நாம் கிராமங்களூடாக மக்களை அபிவிருத்தி அடைய முன்னேற்றகரமான கம்பிரலிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு அறுபதாயிரம் வீடுகளை வழங்கியது. ஒரு தொகை வீடுகள் மலையகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய வீடுகள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பாக இலங்கையில் இனக்குரோதங்கள் அதிகரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது இல்லை. இன்று கொழும்பில் உள்ளவர்கள் யாழ்ப்பாணம் நைனாதீவுக்கு சென்று வழிபட்டு வருகின்றனர். அதேபோன்று ஜாலில் உள்ளவர்கள் கொழும்பை சுற்றி பார்த்தும் நிம்மதியாக செல்கின்றனர்.
සිංහල දෙමළ මුස්ලිම් අද බැලුවොත් යාපනයේ සිංහල මිනිස්සු ඉන්නවා නාගදීප යන්න කියලා.
නාග විහාරයට යන්න කියලා. යාපනයේ ද්‍රවිඩ අය ඉන්නවා මෙතන කොළඹ ඇවිල්ලා බලලා යන්න කියලා.
என்ன எடுத்துட்டு வார?
இந்த நோட்டீஸ பாரு. ஆதவன் நியூஸ்காரர் மோட்டார் சைக்கிள் கொடுக்க போயினமாம், எல்இடி டிவியும் கொடுக்க போயினமாம்.
உண்மையாவா சொல்ற?
நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. இத பார், உன் போனை எடுத்து Athavan news ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார், உனக்கும் கிடைக்கும்.
நீங்களும் பெறுமதியான பரிசுகளை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்புகளை இன்றே பெற்றிடுங்கள். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து முதலாவது பரிசாக பல்சர் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள் ஒன்றையும், மூன்றாவது பரிசாக எல்இடி தொலைக்காட்சி ஒன்றையும் வெற்றி கொள்ளுங்கள். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்யுங்கள், அதிர்ஷ்டத்தை அள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை அள்ளுங்கள்.